நற்கருணையை பற்றி நாம் இன்னும் ஆழமாக புரிந்து கொள்ள, நற்கருணைய வல்லமை என்ன என்பதை தெரிந்து கொள்ள மற்றொரு புதுமையை உங்களோடு நான் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். அருளாளர் எமல்டா லம்பர்த்தினி. அருளாளர் எமல்டா லம்பர்த்தினி. எத்தனை பேருக்கு இந்த பேர் கேள்விப்பட்டிருப்பீங்கன்றது எனக்கு மிகப்பெரிய சந்தேகமாக இருக்கிறது. எனக்கே இந்த பெயர் பெரிதளவில் தெரியாது. தேடுகிற பொழுது நற்கருணை பற்றி கற்றுக்கொள்ள வேண்டும், இன்னும் அதிகமாக வல்லமையை உணர வேண்டும் என்று சொல்கிற பொழுது இவையெல்லாம் நம்முடைய கண்களுக்கு வருகிறது. எமல்டா லம்பர்த்தினி என்கிற பதினோரு வயது அருளாளர், பதினோரு வயது தான் அந்த அம்மாவுக்கு. மீண்டுமாக இத்தாலி நாட்டில் தான் அந்த புதுமை நடக்கிறது. இத்தாலி நாட்டில் இருக்கிற பொலங்னா அப்படின்ற இடத்துல ஆயிரத்தி முன்னூற்றி இருபத்தி ரெண்டாவது வருஷம்தான் இந்த புனித இந்த அருளாளர் புனிதையாக மாற்றுவதற்கான வேலைகள் நடைபெறுகிறது. புனிதத்துவத்திற்கான வேலைகள்லாம் செய்து கொண்டிருக்கிறார்கள். எமல்டா லம்பர்த்தினி அவங்க பிறக்கிறாங்க. நல்ல ஒரு ஆசீர்வாதம் நிறைந்த ஒரு குடும்பத்தில், கத்தோலிக்க விசுவாசத்தில் ஆளப்பட்ட ஒரு குடும்பத்தில் பிறந்ததுனால ஆலயங்களுக்கு செல்வதை தொடர்ச்சியாக தினந்தோறும் திருப்பலி காணக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். அம்மா அப்பாவோட திருப்பலிக்கு போகும்போது அருளாளர் எமல்டாவுக்கு நற்கருணை வாங்க வேண்டும் என்கிற ஆசை அதீதமாக வருகிறது. எத்தனை வயசுல? அஞ்சு வயசுல. அஞ்சு வயசுல அம்மா அப்பாட்ட டிமாண்ட் பண்றாங்க, எனக்கு நற்கருணை கொடுங்கள் என்று கேட்கிறார். அப்ப அம்மா சொல்றாங்க, அன்னைக்கு இருந்த பழக்கம் பனிரெண்டு வயதுக்கு குறைந்திருந்தால் நற்கருணை கொடுப்பது அல்ல, பனிரெண்டும் பதினான்கு வயது வேணும். அப்போ பெற்றோர்கள் சொல்லி சொல்றாங்க, நீ பைபிள் படி, திருப்பலிக்கு வர, ஃபாதர் பிளெஸிங் வாங்குற, ரோசரி சொல்ற, இந்த நற்கருணை வாங்குவதற்கு உனக்கு இன்னும் கால அவகாசம் இருக்கிறது, உனக்கு இன்னும் அந்த அந்த மெச்சூரிட்டி, அந்த அந்த தகுதி காலம் வருகிற வரை நீ கொஞ்சம் காத்திருக்கணும் அப்படின்னு பேரண்ட்ஸ் சொல்றாங்க. ஆனால் இதை எமல்டாவால ஏற்றுக்கொள்ள முடியவே இல்லை. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா அந்த குழந்தையுடைய பக்தி பலரையும் மெச்சுகிறது. அங்க இருக்கிற அருட்சகோதரிகள், அங்க இருக்கிற குருவானவர் எல்லோருக்குமே ஒரு பரிச்சயமான ஒரு குழந்தையாக எமல்டாய் மாறி விடுகிறார்கள். அப்போ ஒன்பது வயதுல வீட்டில் அடம் பிடிச்சு சாமியாருடைய பரிந்துரையோட அருட்சகோதரியுடைய அந்த கன்னிய இல்லத்திற்கு வந்துடுறாங்க. ஒன்பது வயசுல டொமினிக்கன் சபையினுடைய துறவு இல்லத்திற்குள் அந்த பதினான்கு வயசுல போகணும். அதுக்கு முன்னாடியே இவங்க உள்ள போயிடுறாங்க. ஒரு ஒரு சிறப்பு அந்தஸ்தோட ஏற்றுக்கொள்ளப்படுகிறார்கள். அப்போ உள்ள போறாங்க. அருட்சகோதரி எல்லோரும் திருப்பலியில் பங்கெடுக்கிறார்கள், மக்கள் எல்லாம் பங்கெடுக்கிறாங்க. ஆனா எமல்டாவுடைய ஒரு ஆழமான ஜெபம், அருளாளர் எமல்டாவுடைய ஜெபம் என்ன அப்படின்னா, நான் எப்ப நற்கருணை உட்கொள்ளுவேன், எனக்கு சீக்கிரம் வயசாகணும், நான் நற்கருணை உட்கொள்ளணும், நற்கருணை உட்கொள்ள வேண்டும் என்பதற்காக தன்னுடைய ஆயுள் வேகமாக கடந்து போக வேண்டும் என்று ஜெபிக்கிறார். நான் ஆண்டவரை உட்கொள்ள வேண்டும் சொல்லி ஜெபிக்கிறாங்க. ஒரு நாள் திருப்பலி முடிந்து எல்லோரும் போய்விடுகிறார்கள். அப்போ எமல்டா மத்திரோமி நீண்ட நேரமாக முழந்தாள் படியிட்டு நற்கருணை ஆண்டவரை நோக்கிய வண்ணம் ஜெபிக்கிறவளாக இருக்கிறாள். அப்பொழுது நற்கருணை பேழையில் இருந்த ஒரு நற்கருணை அவருக்கு முன்பாக வந்து நிற்கிறது. நான் காட்சிப்படுத்தி சொல்லுகிறேன், இதை எதுவுமே நான் வந்து மிகைப்படுத்தி சொல்லலை. நற்கருணை அவருக்கு முன்பாக வந்து நிற்கிறது.
தனக்கு முன்பாக இருக்கிற நற்கருணையை கூட கண்டுகொள்ளாமல் கண் மூடி முழந்தாள் படியிட்டு அருளாளர் எமல்டா ஜெபித்து கொண்டிருக்கிறார்கள். அப்போதான் அந்த சாக்ரிஸ்டியன் தான் பார்க்குறாங்க. ஒரு சில பேர் அங்கே இருக்கிற அருட்சகோதரி பார்த்ததாக சொல்றாங்க. ஆனால் வரலாற்று பூர்வமாக அந்த சாக்ரிஸ்டியன் பார்த்ததாக தான் சொல்லப்படுகிறது. அந்த சாக்ரிஸ்டியன் பார்க்கிறாரு, அந்த மிகுந்த ஒளி வெள்ளத்தோடு அந்த வெண்மை நிற அப்பமானது அந்த குழந்தைக்கு முன்பாக முழந்தாள் படியிட்டு ஜெபிக்கக்கூடிய குழந்தைக்கு முன்பாக வந்து நிற்கிறது. உடனடியாக போய் குருவானவரை கூட்டிக் கொண்டு வருகிறார். அங்கு இருக்கிற அருட்சகோதரிகள் எல்லோரும் வந்து பார்க்கிறார்கள். எல்லோரும் சூழ்ந்து நின்றாலும் கூட தன்னை சுற்றி நிற்பவர்கள் யாரையுமே கண்டுகொள்ளாமல் கண்மூடி ஜெபித்த வண்ணமாக இருக்கிறாள். அப்பதான் குருவானவர் வந்து, உனக்கு வயது ஒன்பதாக இருந்தாலும் பனிரெண்டு வயது தான் நிர்ணயிக்கப்பட்ட வயதாக இருந்தாலும் அவளுடைய நம்பிக்கையை மெச்சியவளாக, தன்னுடைய நம்பிக்கையை அவர் உலகிற்கு சொல்லக்கூடிய விதத்தில் இருந்ததுனால அந்த குருவானவர் அந்த நற்கருணையை ஒளிரும் வெண்மை நிறத்தோடு பிரகாசமாக இருந்த அந்த நற்கருணை எடுத்து அந்த அன்பு குழந்தை, ஒன்பது வயது நிறைந்த அந்த குழந்தைக்கு பெயர் என்ன, எமல்டாவுக்கு அதை கொடுக்கிறார். எமல்டா அதை உட்கொள்கிறார். அப்போது வயது பதினோரு, ஒன்பது வயதுல குருமடத்துல அந்த அருட்சகோதரிகள் கன்னியிடத்துல சேர்ந்து மூன்று வருடங்கள் இருந்திருக்கிறார். பதினோரு வயதுல அந்த நற்கருணையை உட்கொண்டு விடுகிறார். மீண்டும் அதிக நேரம் முழந்தாள் படியிட்டு ஜெபித்து கொண்டிருக்கிறார்கள். அப்போ எல்லாரும் சாப்பிட போயிடுறாங்க. சபையினுடைய தலைவி சொல்லுகிறார்கள், எமல்டா மீண்ட நேரமாக ஜெபித்துக் கொண்டிருக்கிறார், நீங்கள் போய் அவரை அழைத்து வாருங்கள் என்று சொல்லுகிறார்கள். எமல்டாவை அழைத்து வருவதற்காக சென்ற அருட்சகோதரி அங்கு ஒரு காட்சியை காணுகிறார். எமல்டா என்று தட்டுகிற பொழுது அவர் அப்படியே நிலை குலைந்து விழுகிறார், இறந்த நிலையில. குழந்தை இறந்து விட்டது என்பது ஒரு விதத்தில் கவலையாக இருந்தாலும் அந்த ஆண்டவரை முழுமையாக உட்கொண்டதிலே அவருடைய வாழ்க்கையினுடைய அத்துணை சந்தோஷத்தையும் ஒட்டுமொத்தமாக அனுபவித்து விட்டேன். இதோ ஆண்டவரை, இதுதான் என்னுடைய வாழ்க்கையினுடைய, என்னுடைய வாழ்வினுடைய அச்சாரம், என்னுடைய தேடல், என்னுடைய இலக்கு எல்லாம் அடைந்து விட்டேன் என்று சொல்லி ஆண்டவருடைய கரங்களில் அந்த ஆன்மாவை ஒப்பு கொடுக்கிறார். இன்றைக்கும் இன்றைக்கும் அந்த அவர் இறந்த அந்த இடத்துல அந்த ஆலயத்திலே மெழுகு பொம்மையாக செய்து வைத்திருக்கிறார்கள். ஒரு சில பேர் அதை ரிலிக்ஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அவருடைய உருவம் நீங்கள் தயவு செஞ்சு நான் இந்த இந்த செய்தியை கேட்ட பிறகு நீங்கள் கட்டாயம் ப்ரௌஸ் பண்ணி பாருங்கள். அன்றிலிருந்து அருளாளர் எமல்டா லம்பர்த்தினி அவர்களானவர் நற்கருணை வாங்கக்கூடிய முதல் நற்கருணை வாங்கக்கூடிய குழந்தைகளுக்கான ஒரு பாதுகாவலியாக இருக்கிறார். பதினோரு வயது நிரம்பிய அருளாளர் எமல்டா லம்பர்த்தினி.